ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு இடியாப்பங்க. இடியாப்பம் என்ன எந்த கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கேரட்டை வச்சு நம்ம இடியாப்பம் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கேரட்டை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கேரட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை அப்படியே நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு நமக்கு வந்து அந்த மெ லிக்யூடாக இருக்கும்ல, அந்த இது மட்டும்தான் தேவை. அந்த கேரட் ஜூஸ் தாங்க தேவை. அந்த கேரட்டு ஜூஸை நம்ம எடுத்துக்குவோம். இதை நல்லா வடிகட்டிட்டு இப்போது நம்ம இது மேலே இருக்கிற நமக்கு இந்த பேஸ்ட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது தேவையில்லை. கீழே இருக்கிற நம்ம இந்த ஜூஸ் மட்டும் நம்ம தேவை. அப்படியே எடுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா அமுத்தி புழிஞ்சிருங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி புழிஞ்சிருங்க, ஜூஸ் விட்டுறாதீங்க. அவ்வளோதான், நம்ம இது புழிஞ்சாச்சு. இப்போ தனியாக ஜூஸ் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இடியாப்ப மாவு எடுத்திருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கேரட் ஜூஸை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஜூஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்திங்கன்னா அதிகமாக சான்ஸ் இருக்குது. அதனால் அளவளவாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் ஜூஸ் சேர்க்குறோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தே அப்பப்போ தேவைப்படும். உங்களுக்கு தே மறுபடியும் ஜூஸ் தேவைப்பட்டால் நீங்கள் கேரட்டை மறுபடியும் மிக்சியில் போட்டு அடித்து நல்லா சாறு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் போல் இடியாப்ப மாவு பிணையிற மாதிரி இந்த மாதிரி பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கரெக்டான பக்குவமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம நார்மல் இடியாப்பம் செய்கிற மாதிரி தாங்க. நான் வந்து இட்லி தட்டில் வச்சு நான் அவிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஓட்டை குட்டியாக இருக்குது இடியாப்பம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இடியாப்ப அச்சில் ஃபுல்லாக த ஆயில் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவினதுக்கப்புறம் நம்ம மாவு வச்சு நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக நெப்பிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி தட்டில் இருக்க துணியை வந்து நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துகிட்டு ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துடுறோம். இது தட்டு ஃபுல்லாக வர்ற மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இடியாப்ப தட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே வச்சு ஆவியில் வேக வச்சுக்கோங்க. நான் இதில் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுறேன். இப்போ இது ஃபுல்லாக நீங்கள் புழிஞ்சதுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி வச்சுட்டேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு மேலே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்து வந்தோடனே நம்ம அப்படி சாப்பிட்லாங்க. தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பத்து நிமிஷம் கழிச்சு கையில் ஒட்டாமல் வருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். தொட்டோன்னே நல்லா வெந்து வந்திருக்கும். பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து தேங்காய் இந்த மாதிரி நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூட நாலு அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்கேங்க. தண்ணி ஊற்றி நல்லா பால் பிழிஞ்சு எடுத்துடலாம். நான் வந்து ஒரு முழு தேங்காய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி வடிகட்டி சே பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் ஓகேனா ஓகே, இல்லை நாட்டு ச சக்கரை ஓகேனாலும் ஓகே. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா இடியாப்பமும் தேங்காய் பாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரெசிபியோடு அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.